விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. கடந்த ஆண்டு எஸ்டிபிஎம் தேர்வின் இறுதி முடிவு இன்று வெளியானதை தொடர்ந்து அத்தேர்வில் நெகிரி செம்பிலான் மாநில அளவில் சிறந்த மாணவராக சாதனை படைத்தார் மாணவர் ரூபன் ராஜ் கணேசன். அத்தேர்வில் நான்கு ஏ பெற்ற இவர் தனது ஆரம்ப கல்வியை சிரம்பான் லோருங் ஜாவா தமிழ் பள்ளியில் பயின்றதாகவும், அதேவேளை எஸ்டிபிஎம் தேர்வுக்கான பயிற்சியை இங்குள்ள நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழகத்தில் மேற்கொண்டதாக குறிப்பிட்டார்.
வணக்கம், என் பேர் ரூபன் ராஜ். நான் காலேஜ் திங்கத்தான் என்னாம் துங்கு முக்ரிஸில் படித்தேன். கடைசியாக எனக்கு ப்ரொஃபைல் கிடச்சிருக்கு. ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நினச்சதை சாதிச்சிட்டேன். இந்த வேலையில் என் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். முக்கியமாக என் தம்பி உமா வருண் எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உதவி செஞ்சுருக்காரு. அடுத்ததாக எனக்கு படித்து கொடுத்த அனைத்து டீச்சருக்கும் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் பிஎஸ்என்ஐ டியூஷன் சென்டர் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்த என் சிஸ்டர்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன், புனிதா அண்ட் உஷாகிரி. அதே வேளையில் டாக்டர் பழனி சார், அவர் எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நான் டவுனாக இருக்கும் போதெல்லாம் நீ ப்ரொஃபைல் எடுத்துருவ எடுத்துருவேன்னு எனக்கு எப்பயும் மோட்டிவேட் கொடுத்துட்டே இருப்பார். அவரும் ஒரு முக்கிய காரணம் நான் ப்ரொஃபைல் எடுத்ததுக்கு. ஏன்னா எனக்கு எப்பயுமே நம்பிக்கையாக ஒரு உறுதுணையாக இருந்தார்.
இவருடன் இதே கழகத்தில் அத்தேர்வுக்கான பயிற்சியை மேற்கொண்ட தமிழ் பள்ளி ஆரம்ப கல்வியாக மேற்கொண்ட மாணவர்கள் தினேஷ்குமார் உதயகுமார் நான்கு ஏக்கள்,
வணக்கம், என் பெயர் தினேஷ்குமார், தகப்பனார் பெயர் உதயகுமார். நான் நீலாயில் உள்ள டத்தோ மோமாட் சைட் இந்த ஸ்கூலில் தான் ஃபார்ம் சிக்ஸ் செஞ்சேன். எனக்கு வந்து நான்கு ஏட்கள் கிடச்சி. இது கிடைக்க நான் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சிபிலில் வந்து நிறைய உற்சாகத்தை நிறைய கொடுத்தாங்க சாரும் மற்ற மற்ற டீச்சர். தகப்பனார் திரு உதயகுமாருக்கும் என்னோட அம்மா திருமதி தாமரை செல்விக்கு இந்த தருணத்தை ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி இந்திய பட்டதாரி கழகத்துக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்களால தான் நான் இப்போ இந்த மாதிரி நல்ல ரிசல்ட் போட்டுக்கிறேன்.
பிரியா சந்திரமோகன் மூன்று ஏக்கர்,
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரியா சந்திரமோகன். நான் காஜாங் ஹைஸ்கூலில் எஸ்டிபிஎம் படித்தேன். இன்று எஸ்டிபிஎம் முடிவுகள் தேர்வு தேர்வு முடிவுகள் வெளியான பட்சத்தில் நான் நினச்ச எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடச்சது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் எஸ்டிபிஎம் எடுத்ததுக்கு என்னோட பெற்றோர், என்னோட அப்பா சந்திரமோகன், என்னோட அம்மா திருமதி ஜெயந்தி அவர்களுக்கு மிக்க நன்றி. அவங்க தான் எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் then என்னோட டீச்சர்ஸ் என்னோட எஸ்டிபிஎம் முடிக்கிற வரைக்கும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என்னோட டியூஷன் பிஎஸ்ஐஎன்எஸ் Persatuan Siswazah Indian Negeri Sembilan, அங்கே இருந்த ஆசிரியர்களும் நான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் மிக்க நன்றி.
கவினேஸ்ரீ கோபிராவ் மூன்று ஏக்கர்,
வணக்கம், என்னோட பேர் கவினேஸ்ரீ கோபிராவ். நான் காஜாங் உயர்நிலை பள்ளியிலேருந்து வரேன். இன்னைக்கு எஸ்டிபிஎம் தேர்வுகள் வந்திருக்கு. நான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன். அதுக்கு என்னோட பெற்றோர்களுக்கு, அதுக்கப்புறம் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் என்னோட நண்பர்கள், அப்புறம் நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழகம்ல எனக்கு படித்து கொடுத்த ஆசிரியர்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி.
சர்மிளா ராஜா இரண்டு ஏக்கள்
வணக்கம், என் பெயர் சர்மிளா தேவி, தகப்பனார் பெயர் ராஜா. நான் எஸ்எம்கே டத்தோ முகமது சைடிலிருந்து வருகிறேன். எனக்கு இன்று எஸ்டிபிஎம் தேர்வில் நல்ல மதிப்பெண் கிடைத்துள்ளன. செம்பிலான் பட்டதாரிகள் கழகத்தில் உள்ள ஆசிரியர்களும் எனக்கு உதவி செய்துள்ளனர். அதனால் நான் நல்ல புள்ளிகளை பெற்றுள்ளேன். மேலும் எனது பெற்றோர்கள் எனக்கு பெற்றோர் எனக்கு உதவியாக இருந்தனர்.
மற்றும் சிவானி சுப்பிரமணியம் இரண்டு ஏக்கள் பெற்றனர்.
வணக்கம், என் பெயர் சிவானி சுப்பிரமணியம். நான் துவாங்கு முஹ்ரிஸ் படிவுமாறு கல்லூரி மாணவி. இருந்த எனது பெற்றோர்களான திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கும் திருமதி கவிதா அவர்களுக்கும் பிறகு கல்வி ஆசிரியர்களுக்கும் நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகத்தின் தலைவரான டாக்டர் பழனி முத்துசாமி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் இதே கழகத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்று அரசாங்க பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை தொடரும் தகுதியை பெற்றுள்ளனர் என அக்கழகத்தின் தலைவர் முனைவர் டாக்டர் பழனி முத்துசாமி கூறினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகம் சுமார் இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக எஸ்பிஎம் மற்றும் எஸ்டிபிஎம் தேர்வுக்கான பயிற்சியை தொடர்ந்தாற்போல் நடத்தி வருகிறது. அக்காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு அத்தேர்வுகளுக்கான பயிற்சியை மேற்கொண்டு வந்தனர். ஆனால் கடந்த கோவிட் பத்தொன்பது தொற்று காலகட்டத்திற்கு பிறகு எஸ்டிபிஎம் தேர்வுக்கான பயிற்சியை மேற்கொள்ளும் மாணவர்களின் மெல்ல மெல்ல குறைந்துள்ளதை டாக்டர் பழனி சுட்டிக்காட்டினார். இதற்கு காரணம் எஸ்டிபிஎம் தேர்வு மிகவும் கடினமான தேர்வு என சில மாணவர்களின் எண்ணம்தான். அது தவறு என்றும் இத்தேர்வு மிகவும் சுலபமானது என்றும் அதற்கு கடுமையான பயிற்சியும் முயற்சியும் சிறந்த வழிகாட்டலும் இருந்தால் மாணவர்கள் நிச்சயம் சாதனை படைக்க முடியும் என பழனி கூறினார்.
வணக்கம். நமது நெகிரி இந்திய பட்டதாரி கழகங்கள் நடத்தும் இந்த பிரத்யேக வகுப்புகள் வந்து கடந்த இருபத்தைந்து வருட காலமாக நடந்து நடந்துக்கிட்டு வருது. குறிப்பாக கடந்த ஐந்து வருடங்கள் கோவிட்டுக்கு பிறகு இந்த வகுப்புகளோட இணையம் மாணவரோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஏறக்குறைய நூறுலேருந்து நூற்றி ஐம்பது மாணவர்கள் பயின்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஐம்பதுக்கு குறைவாக குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த எஸ்டிபிஎம்மோட முக்கியத்துவம் வந்து மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரியாக புரிஞ்சிக்கல. ஆனால் இன்று இந்த வந்திருக்க முடிவை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது மாணவர்கள் தான் தேர்வு எழுதுனாங்க எஸ்டிபிஎம் கடந்த ஆண்டு. அதில் வந்து இருபத்தி ரெண்டு மாணவர் வந்து சிறப்பு தேர்ச்சி பெற்றிருக்காங்க பல்கலைக்கழகம் செல்றதுக்கு. அதில் வந்து ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னா மாணவர் ரூபன் ரூபன் ராஜ், இவர் வந்து எல்லா பாடத்துங்களும் சிறப்பு தேர்ச்சி பெற்று நெகிரியில் ஒரு சிறந்த மாணவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து யூபிஎஸ்ஆரில் கூட வந்து எந்த பாடத்துலையும் வந்து சிறப்பு தேர்ச்சி கிடைக்கல, ஒரு ஏ கூட இல்லாத மாணவர். அப்படிப்பட்ட மாணவர் வந்து இன்றைக்கு வந்து எல்லா பாடத்திலையும் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருக்காரு. அடுத்தது தினேஷ் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மெட்ரிக் மெட்ரிகுலேஷன் கிடச்சி உடல்நிலை காரணமாக அங்கே படிக்காமல் எஸ்டிபிஎம்க்கு வந்தார். எஸ்டிபிஎம்ல வந்து தொடர்ந்து இரண்டு வருட காலங்கள் கடுமையான பயிற்சி எடுத்து, அதுவும் அவர் எடுத்த பாடம் வந்து ரொம்ப அஹ், சிரமமான பாடம். அது அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்டன்சி எடுத்தார். அதுலேயும் ஏ போட்டிருக்காரு. அதனால வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த இது போன்ற மாணவர்கள் வந்து சிறப்பு தேர்ச்சி பெற்றதுக்கு காரணம் வந்து ஒன்று அவங்களுடைய கடின உழைப்பு, அடுத்து வந்து அவங்க பெற்றோருடைய அர்ப்பணிப்பு. பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர் வந்திருக்கிறாங்க. சில பேர் காஜாங்கிலிருந்துலாம் இங்கே மாணவர்கள் அழைச்சிட்டு வருவாங்க. காஜாங்கிலிருந்து வந்திருக்கிறாங்க, தம்பியிலேருந்து வருவாங்க, ஜெலுபூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. சில பேர் வந்து ஸ்ரீ சிர்டாங் சிர்டாங் இல்லை பஹாவ் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்துலாம் வந்திருக்காங்க. இந்த பெற்றோருடைய அஹ், அர்ப்பணிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த எஸ்டிபிஎம் எடுக்க நினைக்கிற மாணவருக்கு என்ன கூற விரும்புகிறேன்னா, எஸ்டிபிஎம் வந்து ஒரு நல்ல கல்வி முறை, அஹ், மிக எளிமையான முறை. நான்கு பாடங்கள் தான் இருக்குது. இந்த நான்கு பாடம் சிறப்பு தேர்ச்சி பெற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்கலைக்கழகத்தில் இலவசமாக படிக்கிறதுக்கு, அதாவது ஸ்காலர்ஷிப்போ இல்லை அது வந்து பிடிபிடிஆன் லோன் மூலியமாக படிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. தயவு செய்து வந்து இதை பார்த்துட்டு இருக்க மாணவர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் எஸ்டிபிஎம் வந்து ஒரு தேர்வாக எடுங்க. மற்ற துறையில் போயிட்டு இல்லை ஏ லெவல் இல்லை அடுத்தது வந்து ஃபவுண்டேஷன் போன்ற அஹ், துறைக்கு போனீங்களா, தனியார் துறைக்கு வந்து நீங்கள் அதிகமாக பணம் செலவு பண்ண வேண்டி வரும். ஆனால் இங்கே வந்து அந்த பிரச்சனை இருக்காது. அரசாங்க பல்கலைக்கழக அரசாங்க பள்ளிகளிலே படிச்சுட்டு அரசாங்க பல்கலைக்கழகத்துக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே இந்த வேளையில் இந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.